இந்த ஜாதகர் பலன்கள் கேட்பதற்காக போன் செய்திருந்தார். சார், எனக்கு சுக்கிர தசை சந்திர புத்தி நடக்கிறது. சென்ற சூரிய புத்தியில் என்ன நடந்தது என்று தாங்கள் கூற வேண்டும் என்றார். அவரிடம் பேசியதில் அவரும் ஒரு ஜோதிடர் என்பதை புரிந்து கொண்டேன். என்னங்க சார், என்னை டெஸ்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டேன். அப்படிலாம் இல்லைங்க, எனக்கு நீங்கள் சூரிய புத்திக்கு பலன் சொல்லுங்க அப்படி என்று கேட்டார். நீங்கள் எதிர்பார்க்கும் அளவுக்கு நூறு சதவீதம் எல்லாம் பலன்களை சொல்ல முடியாது ஐயா என்று கூறினேன். இருந்தாலும் பலன்களை சொல்ல ஆரம்பித்தேன். அவருடைய ராசி கட்டம் உள்ளது, பார்த்து கொள்ளுங்கள். விசாகம் மூன்றாம் பாதத்தில் சந்திரன் நிற்க பிறந்தவர். லக்னாதிபதி சனி கார்த்திகை இரண்டாம் பாதம். லக்னத்தில் செவ்வாய் ராகு. செவ்வாயின் நான்காம் வீட்டில் எட்டாம் அதிபதி சூரியனும் ஆறு ஒன்பது புதனும் சேர்ந்திருந்தனர். ஏழில் கேது. லக்னத்தில் உள்ள உச்சம் பெற்ற செவ்வாய் ராகுவுடன் இணைந்து நான்காம் இடத்தில் தன் வீட்டில் உள்ள சூரியனும் புதனையும் பார்த்து ஏழு எட்டாம் இடங்களை பார்வையிட்டார். ஏழாம் அதிபதி சந்திரன் பத்தாம் இடத்தில். சூரியன் புதன் சந்திரன் பரஸ்பர பார்வை. சூரிய புத்தியில் வாகனம் அல்லது வீடு சொத்து இவற்றில் பிரச்சனை ஏற்பட்டு இருக்கும். தங்கள் மனைவியோ அல்லது பிற பெண்களோ இந்த விஷயத்தில் சம்பந்தப்பட்டு இருப்பார்கள். இதனால் போலீஸ் கேஸ் ஏற்பட்டு இருக்கும். மேலும் கோர்ட் வழக்குகளையும் சந்தித்திருக்க வேண்டும் என்று கூறினேன். இதில் ஏமாற்றமும் அலைகழிப்பும் நிகழ்ந்திருக்கும் என்றேன். ஐந்து பத்து சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் உச்சம். இவற்றில் மூன்றாம் இட மற்றும் செவ்வாயின் மற்றொரு காரகத்துவத்தையும் கவனிக்க தவறிவிட்டேன். அவர் சொன்னார், ஆமாங்க சார், பிரச்சனை ஏற்பட்டது. எனது மனைவி ஒன்றரை கோடி ரூபாயில் ஒரு இடத்தை வாங்கினார். அதில் வில்லங்கம் ஏற்பட்டு பிரச்சனை ஏற்பட்டது. அதனால் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் கோர்ட்டுக்கும் சென்றோம். எனது மனைவி ஏமாற்றப்பட்டார் என்றார். மேலும் அவர், எனது மனைவியை அந்த இடத்தை வாங்க வேண்டாம், பிரச்சனை வரும் என்று கூறினேன். ஆனால் அவர் கேட்கவில்லை என்றார். ஆம், விதியை மாற்ற முடியாது. நடப்பவை நடந்துதானே தீரும், தடுக்க முடியாது.